மத்தேயு நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரத்தின் நாற்பத்தி ஆறாம் வசனம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தின் நாற்பத்தி ஆறாம் வசனம் நான் வாசிக்கிறேன். உங்களை சிநேகிப்பவர்களையே நீங்களும் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்களும் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆண்டவர் இந்த கேள்வியை கேட்கிறார். இப்போ நீங்கள் ஆண்டவரை பார்த்து கேட்பீங்க, வேற யாரை நாங்கள் சிநேகிக்கணும்? என்னை யார் சிநேகிக்கிறாங்களோ அவங்கள தானே நான் சிநேகிக்க முடியும். என்னிடத்தில் அன்பாக யார் இருக்கிறாரோ அவரிடத்தில் தானே நான் அன்பாக இருக்க முடியும். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசங்கள் மிக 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 அற்புதமானவை. ஐந்தாம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம் ஆகிய இந்த மூன்று அதிகாரங்களும் மலை பிரசங்கங்கள் அடங்கிய அதிகாரங்கள். இந்த மலை பிரசங்கங்கள் என்பவை மனிதனை மலைக்க வைக்கக்கூடியவை, மிக மிக அற்புதமானவை. அந்த பிரசங்கத்தை நாம் கடைப்பிடிக்க, வாழ்க்கையிலே கடைப்பிடிக்க ஆரம்பித்தால் அதுதான் உண்மையாகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் கேட்கிற கேள்வி என்ன? உங்களை சிநேகிப்பவர்களையே நீங்களும் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு என்ன பலன்? அப்படியானால் யாரை சிநேகிக்க வேண்டும்? அதே அதிகாரத்தின் நாற்பத்தி நான்காம் வசனத்தை பாருங்கள். ஐந்தாம் அதிகாரத்தின் நாற்பத்தி நான்காம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்புறுத்துவோருக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். நான்கு விஷயங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, உங்கள் சத்துருக்களை நீங்கள் சிநேகிக்க வேண்டும். சண்டையே இல்லாதவங்க யாராவது இங்கே இருக்கீங்களா? எனக்கு சண்டைக்காரங்களே கிடையாது அப்படி என்கிறவர்கள் யாராவது இங்கே இருக்கீங்களா? நான் கையை தூக்கி இருக்கிறேன், நான் இருக்கிறேன், எனக்கு சண்டைக்காரங்க யாருமே கிடையாது. சத்துருக்கள் என்று யாராவது உங்களுக்கு இருப்பார்களானால் அவர்களை நீங்கள் சிநேகிக்க வேண்டும். எப்படி சிநேகிப்பது? சிநேகம் என்பது, அன்பு என்பது மனசில் இருந்து உருவாகக்கூடியது இல்லையா? அது மனசில் இருந்து வரணும். ஆகவே இப்போ நம்ம ஒன்று பண்ணலாம். யார் யார் எனக்கு விரோதி இருக்கிறாங்க, எனக்கு சண்டைக்காரர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்று பார்த்து ஒரு லிஸ்ட் எழுதணும். சிலருக்கு லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும், சிலருக்கு லிஸ்ட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த லிஸ்ட்டில் உள்ள மக்களுக்காக நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்த ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்களே, சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று சொன்னீர்களே, அவர்களை நேசிக்கிற ஒரு இருதயத்தை எனக்கு தாருங்க ஆண்டவரேன்னு கேட்கணும். ஏன்னா நம்ம இருதயத்துக்குள்ளே அவர்களுக்கு எதிரான ஒரு கசப்பு இருக்கிறது, ஒரு வெறுப்பு இருக்கிறது, ஒரு வைராக்கியம் இருக்கிறது, ஒரு கோபம் இருக்கிறது. என்றைக்கோ ஒரு நாள் ஒரு நபர் நமக்கு விரோதமாக செய்த ஒரு தீமையை நாம் இன்றைக்கும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அதை மறக்க மனசு இல்லை. மனுஷனுக்கு அது இயல்பான காரியம்தான். ஆனால் மனிதனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். ஆண்டவர்கிட்ட போவோம். ஆண்டவரே, சிலர்கிட்ட மனசுக்குள்ள கசப்பு இருக்கு ஆண்டவரே, அந்த ஆளை நினைச்சாலே எனக்கு கோபம் வருகிறது ஆண்டவரே, அந்த கசப்பை என் இருதயத்திலிருந்து மாற்றி சிநேகிக்கிற ஒரு இருதயத்தை தாருங்க ஆண்டவரேன்னு கேட்க முடியுமா முடியாதா? இதை கேட்கவாவது முடியுமா முடியாதா? முடியல, கேளுங்கள். இரண்டாவதாக ஆண்டவர் சொல்கிறார், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். நம்மை சபித்த சிலர் இருக்கலாம், அவர்களுக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் வரும். வரும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வேணும், அன்னைக்கு எனக்கு இதே மாதிரி வந்தபோது நீ என்ன சொன்ன, அதனால் இன்னைக்கு அது உனக்கு வேணும். அப்படி சொன்னால் நீங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறீங்களா, திரும்ப சபிக்கிறீங்களா? திரும்ப சபிக்கிறீங்க தானே. இது ஆண்டவருக்கு விருப்பமில்லாத விஷயம். இயேசு கிறிஸ்துடைய போதனைக்கு முற்றிலும் முரணானது. அந்த நபர் ஒருவேளை உங்களை சபித்திருக்கலாம், ஆனால் நீங்கள் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். எப்படி ஆசீர்வதிப்பது? உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு ஒரு நபர், உங்களை வெறுக்கிற ஒரு நபர், அவருக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வைங்க, மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் கூட படக்கூடாது. மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம் வந்தாலே அது ஆண்டவருக்கு விரோதமானது. மனசுக்குள்ள என்ன வரணும்? ஆண்டவரே, இந்த இக்கட்டிலிருந்து அந்த மனிதனை விடுவீங்கள் என்று நாம் நினைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தபடி ஆண்டவர் என்ன சொல்றாரு? பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வாய்ப்பு எப்போவாது கிடைக்குமா கிடைக்காதா? இந்த கிராமத்துக்குள்ளே இறங்கி வரும்போது எங்கே பார்த்தாலும் வாழை தோட்டமாக இருக்குது. அப்போ நான் யோசித்து பார்த்தேன், இந்த வாழையெல்லாம் வாழை கொலைகளை தள்ளும்போது அந்த கொலைகளையெல்லாம் வெட்டி ஒரு ஒரு பெரிய பார்சலாக கட்டி ஒரு வேளை பைக்கில் தூக்கிட்டு போகிறதுக்கு ஒருத்தர் காத்துட்டே இருக்கிறார். இன்னொருத்தர் வந்து உதவி செய்தால் அதை என்ன செய்யலாம், தூக்கி பைக்கில் வச்சு கட்டிடலாம். வராரு வராரு ஒரு சண்டைக்காரர் வராரு. நீங்கள் தான் போகிறீங்க சண்டைக்காரங்க. உங்கள் சண்டைக்காரர் தான் அங்கே நின்று அந்த வாழை கொலை சுமையை தூக்க முடியாமல் நிற்கிறார். என்ன செய்வீங்க?
காணாத போல போவீங்களா? இல்லை, நீங்கள் அந்த ஆள்கிட்ட பேசணும்னு கூட கிடையாது. மெதுவாக பக்கத்தில் போய் ஒரு பக்கத்தை தூக்குனாலே போதும், அவர் புரிஞ்சுக்கிடுவார். ஓ, இவன் நமக்கு சப்போர்ட்டுக்கு வந்திருக்கிறான். உடனே அவர் என்ன செய்வார்? அடுத்த பக்கத்தை தூக்குவார். அப்படி ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கி அந்த பைக்குக்கு மேலே அந்த பார்சலை வச்சிடலாம். வச்சிடலாமா? வச்சிடலாமா வேண்டாமா? என்ன வரும் தெரியுமா? அதில் கிடைக்கிற சந்தோஷம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஃப்ரீயாக கிடைச்சாலும் வராது அன்பானவர்களே. அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி. அடுத்த நாள் அந்த நபர் உங்களை பார்க்கும்போது மெதுவாக ஒரு லேசாக ஒரு சிரிப்பு அப்படி விட்டுட்டு போவார். இப்போ ஒரு சண்டைக்காரன் மைனஸ் ஆகிட்டாரா? பத்து சண்டைக்காரங்களில் ஒரு ஆளை நீங்கள் குறைச்சாச்சு. ஆகவே வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இது ஒரு சின்ன உதாரணம் தான் நான் சொன்னேன். இது மாதிரி ஏகப்பட்ட உதாரணம் வரும். பிதாவாகிய தேவன் கொடுத்த கட்டளைகளில் ஒன்று என்ன தெரியுமா? உன்னை பகைக்கிறவனுடைய கழுதை சுமையோடு விழுந்து கிடக்க கண்டால் அவனுக்கு உதவி செய்யாமல் இருக்கலாமா? இதுவும் ஒரு கேள்விதான். ஆகவே பகைக்கிறவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். நாலாவதாக ஆண்டவர் என்ன சொல்றாரு? நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்புறுவோருக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இது பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஊழியக்காரர் எனக்கு கொடுத்த ஒரு நல்ல உபதேசம். எனக்கு தனியாக இல்லை, அவர் ஒரு பிரசங்கத்தில் சொன்னார். உங்களுக்கு யாராவது சண்டைக்காரர்கள் இருந்தால் அந்த சண்டைக்காரர்களை குறித்த ஒரு கசப்பு உங்கள் மனசில் இருந்தால், கசப்புன்னா என்ன? நம்ம சிலர் சொல்லுவோம்ல, அவனை கண்டாலே எனக்கு பிடிக்காது, அவளை கண்டாலே எனக்கு பிடிக்காது. அது என்ன கண்டாலே பிடிக்காது? அந்த மாதிரி கண்டாலே பிடிக்காத கேட்டகரியில் யார் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்காக ராத்திரி ஒரு நேரம் ஜெபம் பண்ணுங்க. எனக்கு அப்படி சிலர் இருந்தாங்க. நான் அந்த பாஸ்டர் சொன்ன மாதிரியே நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஏனென்றால் அந்த நபருக்கு என்ன தேவை இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும். அந்த நபர் என்ன அவசியத்தோடு இருக்கிறார். அவருடைய குடும்பத்தில் ஒரு கஷ்டம், அவருடைய குடும்பத்தில் ஒருவருக்கு ஒரு வியாதி, ஒருவேளை வேறு ஏதோ ஒரு சங்கடம் இருக்கிறது. அதற்காக நீங்கள் ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணி பாருங்க. ஜெபம் பண்ண என்ன செய்யும்? மனசில் இருக்கிற கசப்பு, அந்த கண்டாலே பிடிக்காதுங்கிற கசப்பு வெளியே ஓடிரும். ஆகவே நான்கு விஷயங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்பீங்க, இதை நான் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? இவற்றை நான் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? நல்ல கேள்விதான். எல்லாமே ஒரு ஆதாயத்தோடு தான் நம்ம செய்யணும். ஆதாயம் இல்லாமல் எதையும் செய்யக்கூடாது இல்லையா? அதனால் என்ன கிடைக்கும்னு நான் சொல்லித்தரேன். அதே வசனத்தை பாருங்கள், நாற்பத்தி ஐந்தாம் வசனம், ஐந்தாம் அதிகாரத்தின் நாற்பத்தி ஐந்தாம் வசனம்.
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இப்படி செய்தா நீங்களும் நானும் யாராக இருப்போமா? கடவுளுடைய பிள்ளைகளாய் இருப்போமா? ஏனென்றால் கடவுள் என்ன பண்றாரு? தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிறார். நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பொழிய பண்ணுகிறார். ஆண்டவர் சூரியனை உதிக்க பண்ணும்போது சூரியன் இந்த உலகத்தில் இல்லைன்னா அந்த உலகமே உருளாது தெரியுமா? சூரியன் இந்த உலகத்தில் இல்லைன்னு வைங்க, அது சுடுகாடாக போயிடும் அந்த நாடு. அந்த நாட்டில் மரமே வளராது. சூரியன் வேண்டும், தண்ணீர் வேண்டும். ஆக அந்த ரெண்டையும் ஆண்டவர் கொடுக்கும்போது எங்கெல்லாம் கிறிஸ்தவங்க இருக்கிறாங்கன்னு பார்த்து அங்கே மட்டுமா மழை பெய்யுது? அங்கே மட்டுமா மழை பெய்யுது? எல்லார் மேலேயும் மழை பெய்யுது இல்லை. ஆண்டவருக்கு விரோதமாக இருக்கிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களை எதிர்க்கிறவர்கள், கிறிஸ்தவ ஆலயங்களை இடிக்கிறவர்கள், கிறிஸ்தவர்களை துன்புறுத்துகிறவர்கள். அவங்களுக்கு வெயில் அடிக்குதா? அடிக்குதா இல்லையா? அடிக்குதில்ல. மழை பெய்தா? பெய்கிறதல்லவா? அப்போ ஆண்டவர் கேட்குறாரு, நான் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் என்னுடைய சூரியனை உதிக்க பண்ணுகிறேன், என்னுடைய மழையை பெய்ய பண்ணுகிறேன். பார்த்தியா, நான் யாரும் பாகுபாடே பார்க்கறது கிடையாது. அப்போது நான் இப்படி செய்கிறது போல நீங்களும் உங்களை சிநேகிக்கிறவர்களையும் சிநேகிக்காதவர்களையும் நீங்கள் சிநேகித்தால் நீங்கள் என்னுடைய பிள்ளைகளாய் இருப்பீர்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கணும்னு நமக்கு ஆசையா இல்லையா? ஆசை தானே. நம்ம அடிக்கடி ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கணும்னு தான் விரும்புகிறோம். நம்ம ஜெபம் அதுவாகத்தான் இருக்கிறது. கர்த்தர் கற்றுத்தந்த ஜெபத்தின் முதல் வரி என்ன? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. பிதாவேன்னா என்ன அர்த்தம்? இங்கிலீஷில் அந்த வரியை சொல்லுங்க பார்க்கலாம். ம் Our Father thou art in heaven. ஃபாதர்னா என்ன அர்த்தம்? அப்பா. இதை மொழியாக்கம் நியாயமாக பண்ணால் எப்படி தான் பண்ணணும்? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் அப்பா. அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆகவே அவரை அப்பா என்று நாம் அழைத்தோமானால் அந்த அப்பா என்ன பண்ணுவாரோ அதை இந்த பிள்ளைகளும் செய்ய வேண்டும். அப்போ நான் சத்துருக்களை சிநேகித்தால், சபிக்கிறவர்களை ஆசீர்வதித்தால், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்தால், நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபித்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? நான் அந்த பரலோக பிதாவின் பிள்ளை என்று அறியப்படுவேன். ரெண்டாவதாக நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு ஆகிய வசனங்களில் ஆண்டவர் கேட்கிறார், உங்கள் சகோதரரை மாத்திரம் நீங்கள் வா வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன?
நாங்கள் கிறிஸ்தவங்களாக்கும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவங்களாக்கும் அப்படின்னு நீங்கள் சிறப்பாக சொல்லிக்கொள்ளும் போது மற்றவங்கள மாதிரி அவங்களும் விரோதிகளை விரோதிக்கிறார்கள், நீங்களும் விரோதிகளை விரோதிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? ஆண்டவர் கேட்கிறார், உங்களுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? உங்களுக்கு உதவி செய்தால் நீங்கள் உதவி செய்வீங்க, அதனால் உங்களுக்கு பலன் இல்லை. ஏன் பலன் இல்லை? ஏன்னா நான் ஏன் அந்த ஆளுக்கு உதவி செய்கிறேன்? அவர் எனக்கு ஏற்கனவே உதவி செய்திருக்கிறார். இல்லை என்றால் நான் இப்பொழுது உதவி செய்தால் நாளைக்கு அவர் வேற ஒரு உதவியை செய்வார். ஆனால் சபிக்கிறவர்கள், நிந்திக்கிறவர்கள், ஏழைகள், எளியவர்கள், அவர்களுக்கெல்லாம் உதவி செய்தால் ஒருவேளை திருப்பி வராது. ஆனால் பரலோகத்தில் அவர்களுக்கு பலன் உண்டு. நாற்பத்தி ஆறாம் வசனத்தை பாருங்க. நாற்பத்தி ஆறாம் வசனம், இப்படி செய்கிறதுனால் நீங்கள் பரலோகத்தின் உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் நீதியுள்ளோர் மேலும் நல்லோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். நாற்பத்தாறாம் வசனம், உங்களை சிநேகித்தவர்களையே நீங்கள் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? என்ன பலன்? மத்தேயு நற்செய்தி நூல் ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நல்லா ஜெபம் பண்ணால் சில நேரங்களில் இவர் நல்லா ஜெபம் பண்ணுவார்னு மக்கள் சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அப்போ பலனை அடைந்து தீர்ந்து போச்சான். அது மாதிரி நீங்கள் உதவி செய் மனுஷருக்கான உதவி செய்தால் இவர் ரொம்ப ஏழை பங்காளர் அப்படின்னு உங்களை புகழ்ந்துட்டாங்கன்னு வைங்க, அப்போ உங்கள் பலன் அதோட முடிஞ்சு போச்சு தான். ஏன்னா அதற்குரிய பலனை உலகத்தில் நான் வாங்கி விட்டோம். வாங்கலைன்னா அந்த பலன் எங்கே கிடைக்கும்? பரலோகத்தில் கிடைக்கும் அன்பானவர்களே. ஆகவே நாம் சத்துருக்களை சிநேகித்தால் அதனுடைய பலனை பரலோகத்திலே நாம் பெறுவோம். கடைசியா ஏன் நாம் சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும்? நாற்பத்தி எட்டாம் வசனத்தை வாசியுங்கள். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராயிருங்கள். பூரண சற்குணர், முழுமையான நற்குணங்களை அடங்கிய ஒரு தெய்வம் நம்முடைய தெய்வம். ஆகவே நாமும் அவருடைய குணங்களை உடையவர்களாக இருக்க வேண்டும். பூரண சற்குணம் என்றால் என்ன? அதற்கு கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு விளக்கம் தருகிறார். அந்த வசனத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள், நான் வாசிக்கிறேன். கொலோசியர் மூன்று பதினான்கு, பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். பூரண சற்குணம் என்பது ஒரே கட்டாக அதை கட்டினால் அது என்ன குணம்? அன்பு. அந்த அன்புக்குள்ளே இருக்கின்ற குணங்கள் எவை என்பதை அதே அதிகாரத்தின் பன்னிரண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அது இரக்கம், தயவு, மனத்தாழ்மை, சாந்தம், ஒருவருக்கு தாங்குதல், உதவி செய்தல், மன்னித்தல் ஆகிய இந்த குணங்களெல்லாம் நமக்குள்ளே இருந்தால் அது பூரண சற்குணம். இப்படி பூரண சற்குணம் உள்ளவங்களா இருக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா? ஆசை இருக்கா இல்லையா?
ஆசை இருந்தால் இன்றைக்கி ராத்திரியே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு நிறையா சண்டைக்காரங்கள்லாம் இருக்கிறாங்க ஆண்டவரே, நீங்கள் சொன்னீங்களே சிநேகிப்பவர்களே ஏன்ப்பா சிநேகிக்கிற, விரோதிகளையும் சிநேகி, சபிக்கிறவர்களே ஆசீர்வதியும் நான் சொன்னீங்களா ஆண்டவரே, அதெல்லாம் செய்கிறதுக்கு என்னால் முடியலை ஆண்டவரே, எனக்கு கொஞ்சம் வைராக்கியம் நிறைய இருக்குது, பெருமை நிறைய இருக்கிறது, மனசுக்குள்ள கசப்பு நிறைய இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வெளியே போடுங்க ஆண்டவரேன்னு கேட்டு பாருங்கள். கேட்டால் ஆண்டவர் அவற்றை எடுத்து வெளியே போடுவார். நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகளாக வ- மாறுகிறது மாத்திரமல்ல, நிறைய நோய் உங்களை விட்டு நீங்கிரும். ஆமாம், இந்த கோபம், வெறுப்பு, வைராக்கியம் எல்லாம் மனசுக்குள்ளே இருக்க இருக்க, எரிச்சல் எல்லாம் மனசுக்குள்ளே இருக்க இருக்க மனுஷனுக்கு நிறைய நோய் வரும். அதுவும் ஒரு உண்மைதான். ஆகவே ஒரு பரிபூர்ணமான குணம் உடையவர்களாக நாம் மாறும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளாக நம்மை ஏற்றுக்கொள்ளுவார். பரலோகத்திலே நமக்கு பலன் உண்டாகும். நம்முடைய ஆண்டவர் பூரண சற்குணராய் இருக்கிறது போல நாமும் அந்த பூரணத்தை நோக்கி முன்னேறுகிறவர்களாக இருப்போம். ஒருவேளை உலகத்தில் வாழும்போது கடவுளை போல நம்மளால் மாறிவிட முடியாது முடியாது. ஆனால் என்னென்ன காரியங்களை ஆண்டவர் நமக்கு காட்டுகிறாரோ அந்த காட்டுகிற காரியங்களை நாம் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்றைக்கி ஒரு பிரசங்கம் கேட்டுட்டீங்க, சத்துருக்களை சிநேகின்னு ஒரு பிரசங்கம் கேட்டாச்சு. அவர் சொல்லுவார், நான் போவேன். நாளைக்கு வேற ஒருத்தர் வந்து பிரசங்கம் பண்ணுவார், நாளைக்கு அதை கேட்பேன். அடுத்த நாள் இன்னொருத்தர் பிரசங்கம் பண்ணுவார், அடுத்த நாள் அதை கேட்பேன் அப்படின்னு கேட்டு கேட்டு போயிட்டே இருந்தால் நோ யூஸ் அட்டால், ஒரு நன்மையும் வராது. வருமா? வருமா? வராதா? வராது. கேட்கிறத பயன்படுத்துவதற்கு, அதில் ஒரு படியாவது முன்னேறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் அன்பானவர்களே. ஆகவே உங்களை சிநேகிப்பவர்களே நீங்களும் சிநேகித்தால் உங்களுக்கு பலன் என்ன? இந்த கேள்வி ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கும்போது, ஆண்டவரே உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் இருதயத்தை எனக்கு தாரும் என்று கேட்போம்.